ஹலோ விகோ டீம், அமெரிக்காவில் இருக்கிற ஆப்பிள் நிறுவனத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக ஒரு அச்சுறுத்தல் ஒன்று விடுத்திருக்கார். என்ன அச்சுறுத்தல்ண்டா, வெளிநாட்டில் நீங்கள் உற்பத்தி செய்கிற அனைத்து ஐபோன்களுக்குமே அமெரிக்காவில் இருபத்தைந்து வீதம் வரி அறவிடப் போவதாக ஒரு அதிரடியான தகவலை தெரிவித்திருக்கார். இதனால வெளிநாட்டுல கூடுதலான உற்பத்திகள் செய்யறது, அதாவது இந்தியாவில் இருபது வீதம் ஐபோன் உற்பத்தி செய்யறாங்க. இது இந்தியாவில் நாங்கள் அந்த ஐபோன் உற்பத்தி செய்யறதை நிப்பாட்டினமா இருந்தால் இந்தியாவில் போன் வாங்குறது அது டபுள் மடங்காக விலை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக இதை ஆராய்ச்சி செய்த நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகள்லையும் இதுல பாதிப்பு மிகையாகவே இருக்கும் எனவும், அதுல ஐரோப்பிய நாடுகள தற்போதைய விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தொடக்கம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்குள்ள இருக்கிற ஐபோன் இது வரி அறவிடுறதால இப்ப இது வெளிநாடு உற்பத்தியை நிறுத்தினால் இதுல பாதிப்பு என்பது இது டபுள் மடங்காக விலை கூடும், அதாவது மூவாயிரம் யூரோவாக அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கிறதாகவும் சில நிபுணர்கள் தெரிவித்திருக்காங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்கண்டா, அவர் ஐடியா ஒன்று என்ன தெரியுமா, அவர் ஐடியா தண்ட நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு, அதாவது தண்ட நாட்டுல வருமானம் கூடும், அதனால அவர் அப்படி ஒரு பிளானை போடுறாரு. நீங்க என்ன செய்யுங்க, ஐபோன் வாங்குற ஐடியா இருந்தா டப்புன்னு ஓடி போயிட்டு இப்ப இருக்கிற சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸை வாங்கிடுங்க. அப்படி காசு இல்லை வாங்க ஐடியா இல்லை என்று சொல்லி சொன்னீங்கண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன மாதிரி ஒரு டப்பா போனை யூஸ் பண்ணிட்டு ஜாலியா சந்தோஷமா இருங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. இப்ப முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு டப்புன்னு வந்து நிற்கும். அதே மாதிரி என் யூடியூப் சேனலும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கொண்டு வரும். Okay, I am good man Vigo team. Bye.